உங்க பற்கள் அண்ட் ஊன்களை சுற்றி கரைகள் இருக்கா? வணக்கம், கல்பவிருட்ச கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். ஒழுங்கா பிரஷ் பண்ணாம இருக்கிறது, ஸ்மோக் பண்றது, சாப்பிட்ட அப்புறமா வாய் கொப்பளிக்காம இருக்கிறது, இனிப்பு அண்ட் மாவுச்சத்து நிறைந்த உணவுகள் அதிகமா உட்கொள்ளும் போது வாயில இருக்கிற ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் மியூட்டன் பாக்டீரியா சுகர் பார்ட்டிகல்ஸ்ல உட்கொண்டு ஆசிட் எக்ஸ்க்ரீட் பண்ணும். இந்த ஆசிட் பற்களோட எனாமலை டேமேஜ் செஞ்சு ஊன்கள்ல படிந்து மஞ்சள் ஆர் பிரவுன் கலர்ல கரைகள் உண்டாக்கும். இதை ஆயுர்வேதால தந்த சர்க்கரான்னு சொல்லுவோம். வாதம் அதிகமாகி பற்களோட வேர்களை ட்ரை செஞ்சு திக், ஸ்டிக்கி அண்ட் சர்க்கரை போல கரைகள் ஏற்படுத்தும். இதை எப்படி சரி செய்யலாம்னா, நம்பர் 1, மார்னிங் எழுந்த உடனே அண்ட் நைட்டு தூங்க போகிற முன்னாடி நல்லெண்ணெய் ஆர் தேங்காய் வச்சு 10 நிமிஷம் நல்லா வாயை கொப்பளிச்சுட்டு ப்ரஷ் பண்ணுங்க. நம்பர் 2, ஜாதிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய், கிராம்பு, சுக்கு, மிளகு இவங்களை சம அளவு எடுத்து நல்லா முறுமுறுன்னு ரோஸ்ட் செஞ்சுட்டு கூட ஒரு ஸ்பூன் உப்பு அண்ட் படிகாரம் போட்டு பவுடர் செஞ்சு வச்சுட்டு ப்ரஷ் பண்ண யூஸ் பண்ணுங்க. நம்பர் 3, சாப்பிட்டு முடிச்ச அப்புறமா கண்டிப்பாக வாய் கொப்பளிக்கணும். நம்பர் 4, இனிப்பு உணவுகள் உட்கொள்றதை கம்மி பண்ணுங்க. நம்பர் 5, வாய் வழியா மூச்சு விடுறதை தவிர்க்கணும். பற்கள்ல ஏற்பட்ட கரைகள் ஆரம்ப கட்டத்தில் இருந்தால் 15 நாளில் நல்ல ரிசல்ட் இருக்கும். நாள்பட்ட கரைகளாக இருந்தால் கண்டிப்பாக டென்டிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது சேஃப் அண்ட் பெஸ்ட். இது போல் மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கல்பவிருட்ச கிளினிக்ல consultation, Ayurveda medicine, Kerala Panchakarma treatment வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க.